அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வீ.யோகாஸ்ரீ. சின்ன எரகலி நகராட்சி தொடக்கப்பள்ளியில் நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். தமிழை சிறப்பித்து வந்த வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாகையோடு நான் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். நான் வாகை மழலையர் மன்றத்தில் ஒரு வருடமாக பயணித்து வருகின்றேன். வாகை மழலையர் மன்றம் எனக்கு வாகை விருது அளித்ததில் பெருமை அடைகின்றேன். கதைநாயகி நிகழ்வின் மூலம் நான் பல விதவிதமான கதைகளை தெரிந்து கொள்ள வாய்ப்பாக இருந்தது. மாதம் ஒரு தலைப்புகளை எடுத்து தினமும் ஒரு கேள்வி கேட்டதின் மூலம் நான் பல தகவல்களை தெரிந்து கொள்ள வாய்ப்பாக இருந்தது. நான் எனது பள்ளி அளவிலான போட்டியில் மாறுவேட போட்டி, பேச்சு போட்டி என்பதை நான் படித்து வந்தேன். வாகை மழலையர் மன்றத்தின் மூலம் நான் நடன போட்டி, ஓவிய போட்டி, கட்டுரை போட்டி என்று பல போட்டிகளை கலந்து கொள்ள வாய்ப்பாக இருந்தது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி பேச வாய்ப்பளித்ததற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்துல் கலாம் ஐயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நான் எதிர்காலத்தில் நான் என்ற தலைப்பில் பேச வாய்ப்பளித்ததற்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆயுத பூஜையை முன்னிட்டு நவத்தமிழ் நவராத்திரி என்று நடனமாட வாய்ப்பளித்த வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாகை மழலையர் மன்றத்தில் நாம் கலந்து கொண்ட போட்டிகளுக்கு சிறார்களை ஊக்கப்படுத்தும் வகையில் சான்றிதழ் வழங்கியதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாகை மழலையர் மன்றத்தின் தலைவர் திரு மனஜித் குமார் ஐயா அவர்களுக்கு வாகை மன்றத்தின் உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாகை மழலையர் மன்றம் மென்மேலும் வளர எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.